வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, முதனையில் அமைந்துள்ள செல்வி அம்மன் ஆலயத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம்.
எங்கே போகிற பையா? பிள்ளையார் தான் பையா.
வாங்க வீடியோவில் போகலாம்.
எங்கேயும் செல்லியம்மா கோயில் இருந்துச்சுன்னா காட்டுக்குள்ள இருக்குது.
அதான்டா அங்கே தான்டா போகுது, அங்கே தான்டா போகுது.
ஆ, இந்த கண்டுபிடிக்கடா, சும்மா தானே போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எடுத்துடாத, நாய் சண்டை எடுக்கிறது தேடு, அதை இடி இதை எடுன்னு சொல்லு. வாங்க. ஐயோ, இப்படி ஏற்றுவா, ஒரு நிமிஷம் அப்படி இப்படி ஏற்றுவா, ஆட்டம் வந்துடுவா. அப்படியே காட்டிகிட்டே வா. இவன் ஏன்டா கால் பண்ணுறான்? டைம் ஆகிரும் வீட்டுக்கு போகிறதுக்கிட்டே. மணி 4 போகுது. நம்ம நடக்கடி கோயிலே இடம் போயிடும் போல. வேகமாக வந்தால் தானே. ஹலோ, ஏன் எங்கே கிரிக்கெட் விளையாடுதா? வந்துட்டு ஆந்தவே வீட்டு பக்கம் தான் வரான். சார் இல்லை இல்லை வந்துட்டேன். பை வரேன் நண்பா. கிரிக்கெட் விளையாடுமா?
ம். எப்பயுமே அந்த கையால தான் நீ யூஸ் பண்ணுமே, சரியா? ஆமா. எங்க சங்கி அழகா போஸ்ட் கொடுத்துருக்கும்ல.
நான் நின்னாலே போஸ்ட் தான்.
அங்க பாரு.
சும்மா கிண்டல் சொன்னா நீங்க வேற. ஒரு சாமி கும்பிட்ற மாதிரியா நிக்கிறீங்களா? உடம்பு அப்படியே நான் தான்.
மேலே ராக்கெட் பறக்குதுக்கா, எல்லா வீடியோ தெரியும். உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாத்தி.
எது வேணாலும் நடக்குப்பா, நாங்களாம் உண்மையதான் சொல்றோம்ப்பா. ஆமா, எங்க எங்க இருந்து வராங்க. நம்ம இங்க இருந்து நம்ம வந்து கும்பிட்டுட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்க.
நண்பா, இந்த வீடியோ கூட வருத்தமாக போடணும். அந்த கோயில் காட்டி இப்படி காட்டுருக்காங்க அவங்கள. வருத்தமாக போட சாமி கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கு. மேலே போகிறான் வத்தி வீவை.
இப்போ நம்ம கிளம்புற நேரம் வந்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா. வரட்டா.